பேசின எவ்வளவு தரைக்குறைவான வார்த்தைகளை அவங்க பொது இடத்துல பேசினாங்க, பொது ஊடகத்துல பேசுறாங்க.
வார்த்தைகளா இருக்கு.
அப்ப நாங்க அவங்க மேல கொடுக்கப்பட்ட வழக்குக்கு என்ன, அவங்க என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க, என்ன நடந்திருக்கு? வருண்குமார் IPS அவர் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு தீவிரவாத அமைப்புன்னு சொன்னாரு. அது மேல நாங்க புகார் கொடுத்திருக்கோம். அது மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? நாம் தமிழர் கட்சி சார்பா நாங்க பல பல வழக்குகள் நாங்க கொடுத்திருக்கோம். அது மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன? அதெல்லாம் அப்படியே கிடப்புல கிடக்கும். அதெல்லாம் அப்படியே கிடக்கும். ஏன்னா நாங்க சமூகம் சார்ந்து கொடுப்போம், உண்மையான வழக்கு கொடுப்போம். நாங்க கொடுக்கறதுக்கு ஆதாரம் இருக்கும், உண்மையா கொடுப்போம். ஏன்னா இங்க பொய் வழக்கத்தான் தோண்டி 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 சீமான வளர்ச்சியை தடுக்கணும், நாம் தமிழர் கட்சி வளர்ச்சியை தடுக்கணும் இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு இங்க பாருங்க, நாங்க காற்றடிச்ச பந்து மாதிரி நீங்க எந்த அளவுக்கு எங்களை அழுத்தணும் அழுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதோட வேகமா மேல வருவோம், கண்டிப்பா மேல வருவோம். நினைக்கிறீங்க இந்த அரசாங்கமும் இந்த ஊடகமும் தான் திரும்ப திரும்ப பாலியல் குற்றவாளின்னு பேச வைக்குது. மக்கள்கிட்ட போய் நீங்க கேளுங்க, தெளிவா அவங்க சொல்லுவாங்க, அந்த பொம்பளை இந்த சீமானை மட்டும் ஏமாத்தலீங்க. ஆக்சுவலி உண்மையை சொல்ல போனா எங்க அண்ணன் விஜயலட்சுமி ஏமாத்தல, விஜயலட்சுமி தான் சீமானை ஏமாத்திட்டு போயிருக்கு. நீங்க இப்படிதான் போடணும் உண்மையா. ஆமாங்க, ஏங்க ஒரு பொண்ணு 10 பேரை போயிட்டு ஏமாத்தி ஏமாத்தி லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு ஏமாத்திட்டு வந்தா அந்த கதை ஓகேவா உங்களுக்கு? அப்ப அது ஓகேவா நான் கேக்குறேன்.
ஒரு ஆணுக்கு மன உளைச்சல் இல்லையாங்க?
அப்படி ஏமாத்தலாமா?
மன உளைச்சல் பொதுவானது தானே? மன உளைச்சல் தான் பொதுவானது தானே?
அப்புறம் முதல்ல நாங்க தான் போட்டு.
அது பெண்கள்.